அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, நம்ம சேனல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, மெக்கா வரலாறு, சொர்க்கத்தின் வாயல்கள், ஜின்களின் படைப்பு, மறுமை நாளின் அடையாளங்கள், தஜ்ஜால் தீவு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மெஹராஜ் பயணம், யானைப்படைகள் அழிக்கப்பட்ட வரலாறு, இன்னும் பல பயான்கள் மற்றும் வரலாற்று பதிவுகளை இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்கள். இன்னைக்கு நம்ம Nooh Nabi அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அனிமேஷன்ல பார்க்கலாம். இந்த மாதிரி பல நபிமார்களோட வரலாறு இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்க. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து சுமார் 1000 வருடங்கள் கழித்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக இந்த பூமிக்கு அனுப்பினான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல மக்கள் தொகை மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல மக்கள் தொகை அதிகரித்தது. அந்த நேரத்துல ஷைத்தான் மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருந்தான். அந்த மக்கள் அனைவரும் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தாங்க. இந்த மக்களை அல்லாஹ் நேர்வழிப்படுத்துவதற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக அனுப்பி வைத்தான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனில் குறிப்பிட்ட 25 நபிமார்களில் ஒருவர் ஆவார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலை வணங்குகிற அந்த மக்களை பார்த்து, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், எனக்கு கீழ்ப்பணியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நீங்க சிலை வணங்கிக் கொண்டு இந்த பாவங்களை செய்யாதீங்க. இந்த வானம், பூமி, இரவு, பகல் இவை அனைத்தும் படைத்தது அல்லாஹ்தான்னு சொல்றாங்க. இந்த சிலைகளை விட்டுட்டு அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள் என்று அழைத்தார்கள். அவன் உங்களுக்கு மன்னிப்பவனாக இருக்கின்றான்னு சொல்றாங்க. இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள். இந்த விஷயத்தை அந்த மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளல. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொய் சொல்றதாக எண்ணி சிலைகளை வணங்கிக் கொண்டுதான் இருந்தாங்க. ஆனால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை இரவு பகல் நல்லுபதேசம் செய்து கொண்டேதான் இருந்தாங்க.
அதுல கொஞ்சம் மக்கள் மட்டும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நல்லுபதேசத்தை கேட்டுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றார்கள். மற்ற பிரிவினர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடுமையான வார்த்தைகளால விமர்சனம் செஞ்சாங்க. அவர்களை பெரும் பொய்யர் என்று அழைத்தாங்க. அவர்களை பார்த்து கிண்டலும் கேலியுமா சிரிச்சாங்க. மேலும் நீங்களும் எங்களை போன்ற ஒரு மனிதராக இருந்துகிட்டு நீங்கள் உங்களை இறை தூதர்னு சொல்றீங்களே, உங்கள் பொய்யை நாங்கள் நம்பவில்லை. நீங்க எங்களை மாதிரி செல்வந்தர்கள் இல்லையே, நீங்கள் எங்களை ஏமாற்றுகிறீர்கள் என்று சொன்னாங்க. மேலும் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்ட, உங்க இறை பிரச்சாரத்தை விட்டு விடாவிட்டால் நிச்சயமாக உங்களை கல்லால அடிச்சே கொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க கிட்ட பல துன்பத்துக்கு ஆளானாங்க. இவை அனைத்தும் பார்த்து கொண்டிருந்த அல்லாஹ் கிட்ட இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்படுது. அந்த வஹியில இறைவன் கூறியது என்னன்னா, முன்னர் ஈமான் கொண்டவர்களை தவிர இனி உம்முடைய சமூகத்தார் நிச்சயமாக எவரும் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அதனால் அவர்களை பற்றி கவலைப்படாதே. அந்த வஹியின் முக்கியமான அறிவிப்பில் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கப்பலை கட்டுங்கள் என்று கட்டளையிட்டான். மேலும் இறை மறுப்பாளர்கள் நிச்சயமாக நீரில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று இறைவன் கூறினான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப ஒரு பெரிய கப்பலை கட்டத் தொடங்கினார்கள். அந்த சமயத்தில் அவருடைய சமூகத்தின் தலைவர்கள் கப்பலின் பக்கம் செல்லும் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து மிகவும் கேலியாக சிரிச்சாங்க. அதாவது கப்பல் எவ்வாறு தரையில் நீந்தும் என்று சொன்னார்கள். இறைவன் நாடினால் தரையில் கூட தண்ணீர் வரும் என்று அந்த மக்களுக்கு தெரியாமலேயே போனது. ஒரு வழியாக இறைவன் நாடியபடி அந்த கப்பலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி முடித்தார்கள். இறுதியாக உயர்ந்தோன் அல்லாஹ் கிட்ட இருந்து இந்த கப்பலில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிர் பிராணிகள் மற்றும் இஸ்லாத்தை ஈமான் கொண்ட மக்கள் மற்றும் தனது குடும்பத்தை ஏற்றிச் செல் என்று அறிவிப்பு வருது. இந்த அறிவிப்புக்கு முன்னரே காஃபிர்கள் அனைவரும் தண்ணீரில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என சொல்லப்பட்டது. பின்னர் அந்த கப்பலை நோக்கி பறவைகள் மற்றும் விலங்குகள் மற்றும் ஈமான் கொண்ட அனைத்து முஸ்லிம்களும் அந்த கப்பல்ல ஏறத் தொடங்கினாங்க.
நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணிகளுக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் அந்த கப்பலில் எடுத்து வைத்தார்கள். இறைவன் நாடியபடி அந்த ஊர்ல பெரும் புயல் வரத் தொடங்கியது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் பெயரை சொன்னதும் அந்த கப்பல் நகரத் தொடங்கியது. மலைகளை போன்ற பெரும் அலைகளுக்கிடையே அந்த கப்பல் மக்களை சுமந்து சென்றது. அப்பதான் அல்லாவின் மீது ஈமான் கொள்ளாத நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் இந்த அலைகளுக்கிடையே மாட்டிக்கொண்டு இருந்தாங்க. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை நோக்கி, எனது அருமை மகனை, இந்த கப்பலில் வந்து நீ ஏறிக்கொள், இல்லை என்றால் இந்த பிரளயத்துல நீ மாட்டிப்பான்னு சொல்றாங்க. அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன், நான் உங்களோட வரப்போவதில்லை, இங்க இருக்கிற ஒரு மலைக்கு சென்று நான் தப்பி விடுவேன்னு சொல்றாங்க. இன்றைய தினம் அல்லாஹ் எவருக்கு அருள் புரிந்தானோ அவரை தவிர அல்லாவின் கட்டளையில் இருந்து காப்பாற்றப்படுபவர் எவரும் இல்லை என்று கூறினார்கள். இதற்கு பின்பு அந்த ஊரில் ஒரு பேரலை வந்தது. அங்க இருந்த அனைத்து காஃபிர்களையும் அது மூழ்கடித்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி மற்றும் அவர்களுடைய மகன் அந்த கப்பல்ல ஏற மறுத்துட்டாங்க. இவர்கள் இருவரும் அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளவில்லை. பிறகு இந்த கப்பல்ல இருந்த அனைவரும் வெகு தூரம் பயணித்தார்கள். விரல வைக்கும் இரண்டு அத்தாட்சிகளை இந்த உலகத்துல இப்பவும் நம்ம காண முடியும். அதில் ஒன்று அழிக்கப்படாத ஃபிரோனின் உடல். இறைவனோட கட்டளைப்படி இன்றும் ஃபிரோனுடைய உடல் அவன் மரணம் அடைந்த பின்பும் அவனுடைய உடல் அழியப்படாம அப்படியே தாங்க இருக்கு. இது இப்பவும் எகிப்துல ஒரு அத்தாட்சியா இருக்கு. இரண்டு, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய கப்பல் இப்பவும் ஒரு அத்தாட்சியாக இருந்து வருதுங்க. இந்த இரண்டு அத்தாட்சிகளும் அல் குர்ஆன்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்றதுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடம் இருக்குமான நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்காணிக்கிறதுக்கு அங்கிருந்த ஒரு காகத்தை அனுப்புறாங்க. ஆனா அந்த காகம் திரும்ப வரவே இல்லை. பின்னர் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு புறாவை அனுப்பி பார்க்கறாங்க. அது ஆலிவ் இலைகளை கொண்டு வருது. அந்த இலையை கண்ட நூஹ் நபி அவர்கள் நம்ம வாழ்விடத்திற்கு பக்கத்துல தான் இருக்கோன்னு புரிஞ்சுக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பல நாள் பயணம் ஒரு வழியாக முடிவுக்கு வருது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் பெயரால் அந்த கப்பலை நிறுத்துறாங்க. கப்பல் ஜோதிமலை என்கிற இடத்துல நிறுத்தப்படுது.
அங்கிருந்த மனிதர்களும் பறவைகளும் விலங்குகளும் அனைத்தையும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கினார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு சஸ்தா செய்து நன்றி செலுத்தினார்கள். இது மனித இனத்திற்கு ஒரு புதிய ஆரம்பமாக அமைஞ்சது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்துல 950 வருடங்கள் வாழ்ந்திருக்காங்க. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜின்களையும் பறவைகளையும் வசப்படுத்தி கொடுத்தான். ஒரு பிரம்மாண்ட அரசாங்கத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆதலால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இராணுவத்தில் ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றை காணப்பட்டன. அல் குர்ஆன் அத்தியாயம் 27:15-18. ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சேனைகளுடன் சென்றபோது எறும்புகளின் கூட்டத்தில் ஒரு எறும்பு கூறியது, நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சேனையும் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆகவே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை கேட்டு புன்னகை கொண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் இறைவா, உன் அருள்கொடைக்கு நன்றி செலுத்துகின்றேன் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 27:18-20. ஆதலால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறும்புகளின் பேச்சு திறனையும் கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சூரியன் அஸ்தமனமாகும் மாலை நேரத்தில் உயர்ந்த குதிரைகள் கொண்டு வரப்பட்டது. அந்த குதிரையை பார்த்து கொண்டிருந்ததனால் சூரியன் அஸ்தமனித்து தனது அசர் தொழுகையை தவறினார்கள். அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அரியாசனத்தின் மீது இவ்விஷயத்தில் சோதனை செய்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினார்கள். இவ்விஷயத்தில் வெற்றி கண்டார்கள். இவ்விஷயத்தில் அசர் தொழுகையை தொழுகாமல் மறந்து விட்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொருள்களை அதிகமாக நேசித்து விட்டேன் என்று மனமருந்தி அந்த குதிரைகளை கொண்டு வந்து தனது பின்னங்கால்களையும் கழுத்துகளையும் தடவி கொடுத்தார்கள்.
இதை எண்ணிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள், என் இறைவனை என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவரும் அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நன்கொடை அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளி ஆவாய் என்று கூறினார்கள். ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். அது அவர்கள் நாடிய இடமெல்லாம் அவர்களை தூக்கிச் சென்றது. அல்லாஹ்வுடைய சோதனையில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி கண்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இறக்கைகள் கொண்ட குதிரைகள் காணப்பட்டன. மேலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கடலில் மூழ்கி முத்து, பவளம் போன்றவற்றை கொண்டு வரக்கூடிய முறுக்க ஷைத்தான்களையும் அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். இதை தவிர அவருடைய அவசிய வேலைகளை அவை செய்து கொண்டிருந்தன. நாம் தான் அதனை கண்காணித்து வந்தோம் என்று அல்லாஹ் கூறினான். ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறவைகளை பரிசீலனை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வெளியே சென்ற ஹூது ஹூது பறவை காணாமல் போனது. இதை எண்ணிய சுலைமான் நபி அவர்கள் ஹூது ஹூது பறவைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அந்த பறவை தெளிவான ஆதாரத்தை கூறவில்லை என்றால் அதற்குரிய தண்டனையை வழங்குவேன் என்று கூறினார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த ஹூது ஹூது பறவை வந்தது. பின்னர் ஹூது ஹூது பறவை கூறுகையில், தங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். சஃபா பகுதியில் பல்கிஸ் ராணி என்னும் ஒரு பெண் ஆட்சியாளர் அல்லாஹ்வை இன்றி சூரியனுக்கு சஸ்தா செய்வதை நான் கண்டேன். மகத்தான ஒரு அரியாசனமும் அவளுக்கு இருக்கின்றது. ஷைத்தான் இந்த விஷயத்தை அவர்களுக்கு அழகாக காண்பித்துள்ளது என்றும் கூறியது. இதை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா பகுதியின் இளவரசிக்கு கடிதம் அனுப்பினார்கள். ஹூது ஹூது பறவையின் மூலம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹூது ஹூது பறவையிடம் அந்த கடிதத்தை பார்த்து என்ன முடிவு செய்கிறார்கள் என்று கவனித்து வா என்றும் கூறினார்கள். அந்த கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்கப்பட்டது. நீங்கள் என்னிடம் பெருமை அடிக்காதீர்கள், இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டாராக என்னிடம் வாருங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை கேட்ட பல்கிஸ் ராணி தனது ஆலோசனை கூட்டத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வீழ்த்த முடியாது என்பதை அறிந்து அரசர்கள் ஒரு நகரத்தில் நுழைவீரானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுவார்கள். அதில் உள்ள கண்ணியமும் குறைந்துவிடும். ஆகவே அந்த அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல அன்பளிப்பை அனுப்பி வைத்தார்கள். பல்கிஸ் ராணியின் ஆட்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்றபோது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பொருள்களை வாங்க மறுத்தார்கள். அல்லாஹ் எனக்கு கொடுத்திருப்பது உங்களுக்கு அவர்கள் கொடுத்திருப்பதை விட மேலானது. எனினும் உங்கள் அன்பளிப்பை கொண்டு நீங்கள் தான் மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த அன்பளிப்பை அவர்களிடமே சேர்ப்பீராக. நிச்சயமாக நான் அவர்களால் எதிர்க்க முடியாத பலமான ஒரு பெரும்படையை கொண்டு அவர்களிடம் வருவேன், இவ்வுலகில் இருந்து வெளியேற்றுவேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிந்த அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நாட்டை படையெடுக்க வரும் முன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண சென்றார்கள். அந்த ஜின் கூறியபடி அந்த அரியாசனத்தை கொண்டு வந்தது. அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண வந்தபோது உங்களுடைய அரியாசனம் இவ்வாறு இருக்குமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஆம் என்று பதிலளித்தார்கள். மாளிகைக்குள் செல்வீராக என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது அவர்கள் மாளிகையில் தரையை பார்த்து அதை தண்ணீர் தடாகம் என்று எண்ணிவிட்டார்கள். எனவே அவர்கள் தன் ஆடைகளை நனைந்து போகாமல் இருக்க தன் இரு கெண்டை கால்களையும் மேல் உயர்த்தினார்கள். இதனை கண்ணுற்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அது நிச்சயமாக பளிங்குகளால் பளபளக்கப்பட்டு கட்டப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார்கள். அதற்கு இளவரசியோ, இறைவனே, நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கு இறைவனாகிய அல்லாவிற்கு சுலைமானுடன் நானும் முற்றிலும் வழிபட்டு முஸ்லிம் ஆகிறேன் என்று கூறினார்கள். இறுதியாக அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது மரணத்தை விதித்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மரணத்தை ஜின்கள் அறியவில்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த வேலையை ஜின்கள் செய்து கொண்டிருந்தன. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தடியை நிலத்தின் பூச்சிகள் அரித்தபோது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே விழுந்தார்கள். இதனை அறிந்த ஜின்கள் தங்கள் எதிர்காலத்தை அறிந்து கொள்ளாத விதமாக அவை இருந்தன. அல்லாஹ் ஒருவனே எதிர்காலத்தை அறிந்தவனாக இருக்கின்றான். பின்னர் ஜின்கள் அவ்விடத்தில் இருந்து வெளியேறி சென்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 34:14.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜித் அல் அக்ஸாவை கட்டினார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மஸ்ஜித் அல் அக்ஸாவை கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்தது ஜின்கள் என்று கருதப்படுகின்றது. உலகில் இஸ்லாமியர்களின் முக்கியமான புனித தலமாக மஸ்ஜித் அல் அக்ஸா கருதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகில் இஸ்லாமியர்கள் மஸ்ஜித் அல் ஹரம் மற்றும் மஸ்ஜித் அல் நபவி மற்றும் மஸ்ஜித் அல் அக்ஸாவை தவிர வேறு எந்த புனித தலத்திற்கும் அதிக நன்மைக்காக செல்ல வேண்டாம் என்று கூறினார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அரியாசனம் பின்வரும் எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் அதனை கொடுக்கவில்லை. இவ்வாறு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்தது. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.